Welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அடி கண்ணம்மா, கடுகளவும் என்னை நினைப்பதில்லையா? எப்போதாவது என்னை நினைத்துத்தான் பாரேன். ஒரு தும்மல் வந்து என்னை சந்தோஷப்படுத்தட்டும். ஒரு சின்ன கவிதை. வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள் நண்பர்களே. அழ வேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் அழு. பிடிக்காத ஒருவர் கண்முன் நின்றாலும் புன்னகை செஞ்சுவிடு. வலிக்கவில்லை என்றாலும் வலித்தது போல் துடி. மனம் உடையவில்லை என்றாலும் உடைந்தது போல் மௌனமாக இரு. சிலரின் மேல் கோபம் இருந்தாலும் அவர்களுடன் சிரித்து பேசு. ஏனெனில் இங்கு எல்லாம் நடிப்புக்குத்தான் காலம். உண்மையாக இருந்தால் ஒதுக்கி வைக்கப்படுவாய். அப்படி ரெண்டு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். பிரபல விஞ்ஞானி பள்ளியில மக்கு அப்படின்னு சொல்ல என்னால் நம்ப முடியுமா என்ன? ஆனா அப்படி ஒரு கதை. கிராம போனை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி தாமஸ் எடிசனுக்கு ஞாபக சக்தி துளி கூட கிடையாதாம். பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அவரை ஆசிரியர்கள் மக்கு மக்கு மக்குன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்கறத அவர் அந்த நிமிஷம் கேட்ட நிமிஷமே மறந்து போயிடுவாராம் தாமஸ் எடி தாமஸ் ஆல்வா எடிசன். இதனால ஆசிரியர்களுக்கு ஒரு மாதிரி கோபம். இத அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட ஆசிரியர்கள் வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே டாக்டரை கூப்பிட்டு எடிசனுக்கு இருக்கிற குறைய சொல்றாங்க. எடிசனை பரிசோதனை செஞ்ச டாக்டர்ஸ்ங்க மூலக்கோளாறு இருக்கிறதா சொன்னாங்க. இதனால பெற்றோர்கள் பெருசா ரொம்ப கவலைப்பட்டாங்க. எடிசன் வாழ்க்கையிலேயே மூன்று மாசம்தான் பள்ளிக்கு போனாரு. பிறகு அவர் படிச்சு கற்றுக்கிட்டதெல்லாம் அவருடைய தாயார்கிட்ட தான். அவருடைய தாயார் பிள்ளைக்கு இருக்கக்கூடிய மூளைக்கோளாறை நினைச்சு பள்ளிக்கு அனுப்பாம தானே பாடங்களை சொல்லி கொடுத்து அவரை ட்ரெயின் அப் பண்றாங்க. பிறகு எடிசன் பல புத்தகங்களை படிக்க ஸ்டார்ட் பண்றாரு. படிச்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு தேவையான படிப்பை படிச்சு அதுல கவனம் செலுத்தி அது மூலியமா நிறைய தெரிஞ்சுக்கவும் ட்ரை பண்ணாரு. எடிசன் பல ஆராய்ச்சிகள் நடத்தினாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் வருஷம் நவம்பர் மாசம் தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமா கிராம போனை கண்டுபிடிச்சாரு. எடிசன் இளமையில தான் அப்படி இருந்தார் அப்படின்னு என் அப்படின்றதுல பெரியவனான பிறகும் கூட அவருக்கு கவனம் சரியா இருப்பதே இல்லை. ஒரு சமயம் அவர் வரி கட்டுறதுக்காக வரி செலுத்தும் அலுவலகத்துக்கு போயிருந்தாரு. மக்கள் பணம் செலுத்த வரிசையா நின்னுகிட்டு இருந்தாங்க. எடிசனும் அதே வரிசையில நின்னுகிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி அவர் பணம் கட்ட வேண்டிய இடத்தை அடைஞ்சாரு. பணத்தை பெற்றுக்கொண்ட அதிகாரி அவர் பேரை கேட்டாரு. எடிசனுக்கு அப்போ தன்னுடைய பேரே மறந்து போச்சாம். அவர் அப்படி தவிப்பதை கண்டு பக்கத்துல இருந்த அவருடைய அடுத்த வீட்டுக்காரர் அவருடைய பேரை எடிசன் சொல்லி சொன்னாரு.
ஸோ தன்னுடைய பெயர் தாமஸ் எடிசன் அப்படின்றதே அவருக்கு அதுக்கு பிறகுதான் நினைவுக்கு வந்ததுதான். ஸோ எடிசன் எப்போதுமே தன்னுடைய வேலையில கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர். எதையாவது ஒன்றை பத்தி அவர் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா சாப்பிடக்கூட கவனம் இருக்காது. இப்படித்தான் ஒரு சமயம் எடிசன் இரவு முழுவதும் தன்னுடைய ஆராய்ச்சி சாலையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பொழுது விடிஞ்சதும் அவர் காலை ஆகாரத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆகாரம் வர தாமதமாகிட்டதுனால அவர் அப்படியே சோபா ஒண்ணுல சாஞ்சி தூங்கிட்டாரு. எடிசனுக்கு காலை ஆகாரம் டீ ஒரு தட்டுல கொண்டு வந்து வச்சாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கிறதுனால வேலைக்காரன் அவர் ஆகாரம் சாப்பிட்றதுக்கு எழுப்பல. அந்த சமயம் அங்கிருந்த அவருடைய உதவியால் ஒருத்தன் ஆகாரங்கள்ல சிலதை முதல்ல சாப்பிட்டானாம். பிறகு எடிசனை ஏமாற்ற நினைச்சு அவருக்கு வச்சிருந்த ஆகாரம் அத்தனையும் சாப்பிட்டுட்டு தட்டை காலியா அவர் முன்னாடி வச்சுட்டு போயிட்டானாம். சில நிமிஷங்களுக்கு பிறகு எடிசன் கண் விழிச்சு பாக்குறாரு. எதிர இருந்த மேஜை மீது ஆகாரத்தட்டு காலியா இருந்துச்சு. அதை கண்ணுற்று எடிசன் தன் ஆகாரங்களை சாப்பிட்டு விட்டதா நினைச்சு அப்படியே மறந்துட்டார். சிறந்த விஞ்ஞானியான எடிசன் இவ்வளவு ஞாபகம் மறியா மறதியா இருந்திருப்பாருன்னு நினைச்சா யாராவது நம்புவீங்களா என்ன? ஆனா அதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ யாரையும் சின்ன குழந்தையா இருக்கும் போதே யாரையும் திட்ட வேண்டாம். அவங்கள அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நாம கவனம் செலுத்தினாலே பெரிய லெவலுக்கு ரீச் பண்ணுவாங்க அப்படின்றது இந்த கதையில தாமஸ் ஆல்வா பிரபல விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் மூலமா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு குட்டி மெசேஜ். உலகத்துல அதிசயத்தக்க ஒரு செயல் புரிந்த ஒருத்தர் இளமையிலேயே மந்தமாவோ விளையாட்டுத்தனமாவோ இருப்பதை கண்டு அவர்களுடைய பிற்காலத்தை பத்தி எந்த விதமாவும் முடிவு கட்ட முடியாது. ஏதோ சில சமயங்கள்ல தான் அப்படிப்பட்டவங்க பிற்காலத்திலும் கூட இளமையில இருக்கிற மாதிரியே பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் அப்படியே இருப்பாங்கன்னு எல்லாரும் சொல்லக்கூடாது. அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. லைஃப் சேஞ்ச் ஆகும். இதுக்கு உதாரணமா யார சொல்லலாம் அப்படின்னா, ரேடியோவை கண்டுபிடிச்ச பிரபல விஞ்ஞானி மார்க்கோனுடைய வாழ்க்கைய உதாரணமா சொல்லலாம். மார்க்கோனி சிறுவனா இருந்த சமயம் அவருக்கு உலகத்துல இருக்கிற பல வகைப்பட்டவர்களையும் பார்க்கணும், அவங்க பேசுறதை கேட்கணும், அதிகமா அந்த ஆசைகள் இருந்துச்சு. ஆனா பல இடங்களுக்கு போயிட்டு பலரையும் பார்க்க அவருக்கு வசதி தான் இல்லாம இருந்துச்சு. அதனால அவர் தான் இருக்கும் ஊருக்கு அருகில் இருக்கும் இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருவார். இப்படி அவர் வீணே சுற்றி வருவதை பார்த்த அவருடைய தகப்பனார் ரொம்ப மனம் வருத்தப்பட்டாரு. பையன் இப்படி திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால பிற்காலத்துல அவன் எப்படி பிழைக்க போறான்னு நினைச்சு ரொம்பவும் கவலைப்பட்டாரு. அதே சமயம் பையனுடைய மனசுலயும் ஒரு யோசனை தோணுச்சு. பண வசதி இல்லாததால வெளிநாடுகளுக்கு செல்ல முடியல.
அங்க இருக்கிறவங்களுடைய பேச்சையும் கேட்க முடியல. ஆனா ஆசையோ விட்டபாடு இல்லை. இதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்க வேணும்னு நினைச்சாரு. தேசங்களை பார்க்காவிட்டாலும் ஒரு நாட்டில் இருக்கிறவன் வேற நாட்டில் இருப்பவனுடைய பேச்சையாவது கேட்க வழி கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சாரு. மின்சாரத்தின் மூலமா ஒரு கருவியை செஞ்சு அது மூலம் எல்லா நாடுகளிலும் பேசுறதை கேட்கலான்னு அவர் மனசுக்கு தோணுச்சு. அதுக்கு ப அதுக்கு படியே தம்முடைய ஆராய்ச்சியை ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா அவர் ஆராய்ச்சியில வெற்றி காணும் வர தன்னுடைய எண்ணம் ஈடேறும் நினைச்சு நம்பவே இல்லை கடைசி வரைக்கும். அவருடைய தகப்பனாரும் அவருடைய முயற்சி வீண் முயற்சி அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு மார்க்கோனுடைய ஆராய்ச்சியில வெற்றி கிடைச்சது. வெற்றியை கண்டதும் மார்க்கோனிக்கு அதை தன்னுடைய வீட்டு கூரை மீது ஏறி நின்று உரத்த குரல்ல எல்லோருக்கும் சொல்ல வேணும்னு தோணுச்சு. ஆனா அவருக்கு தைரியம்தான் வரல. மக்கள் அவர் சொல்வதை நம்புவாங்களா அப்படின்னு நினைச்சு சந்தேகப்பட்டாரு. அவர் சந்தேகப்பட்டது போலவே மக்களும் ஃபர்ஸ்ட் நம்பல. நிதர்சனமாக காட்டிய பிறகுதான் நம்புனாங்க. நாம எப்பவுமே சும்மா வாயால சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ இதுதான் உண்மை. ப்ராக்டிக்கலா நம்ம இதையும் செஞ்சு காட்டினாதான் எல்லாருமே நம்புவாங்க இல்லையா? ஸோ அதுதான் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா நிதர்சனமா காட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் நம்புறாங்க. அப்போ கூட மார்க்கோனுடைய தகப்பனருக்கு தன்னுடைய பிள்ளையின் ஆராய்ச்சியின் மீது சந்தேகம்தான் இருந்து வந்துச்சு. பிரிட்டிஷ் அரசாங்கத்தார் மார்க்கோனி கண்டுபிடிச்ச ரேடியோ சாதனத்தினோட உரிமைகளை ஐம்பதாயிரம் பவுன்களுக்கு வாங்கிய பிறகுதான் அவருடைய சந்தேகம் தீர்ந்து மகிழ்ச்சி அடைந்தார் அவருடைய அப்பா, தகப்பனார்னு சொல்லலாம். மார்க்கோனி தம்முடைய ஆவலை பூர்த்தி செஞ்சிக்க ரேடியோ சாதனத்தை கண்டுபிடிச்சாரு. அதன் மூலம் தகப்பனார் கொண்டிருந்த கவலைகளையும் சரி பண்ணாரு. ஆனா ரேடியோவை கண்டுபிடிச்ச பிறகு அவருக்கு பல அபாயங்கள் தோன்றாமலாம் இல்லை. ரேடியோ இயங்குறதுனால தங்களுடைய உடலில் மின்சாரம் பாய்வதா பலரும் குற்றச்சாட்டி பயமுறுத்தி கடிதங்களும் எழுதுனாங்க. அதுல ஒரு ஜெர்மானியன் இங்கிலாந்துக்கே வந்து அவரை கொல்ல போவதாகவும் கடிதம் எழுதியிருந்தான். ஆனா அந்த கடிதம் ரகசிய போலீசாரிடம் ஒப்படைச்சது மூலமா அவன் பிடிபட்டு அதுக்கப்புறம் காவல்ல வைக்கப்பட்டான். இன்று மார்க்கோனியால் உலகத்தில் நடக்கும் பல நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் நாம் கேட்கிறோம் நண்பர்களே. அவரை புகழ்ந்து பேசுகிறோம். பிற்காலத்தில் மார்க்கோனி இப்படி பிரபலம் அடைவார் என்று அவருடைய தகப்பனாரும் அவரை சுற்றியிருப்பவர்களோ அவரை இளமையில் கண்டவர்களோ கனவு கூட கண்டிருக்க மாட்டார்கள். ஏன் அவரே கூட கற்பனை செய்து பார்த்திருக்க மாட்டார். Okay, thank you thank you for வாட்சிங்.